வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் திருவேள்விக்குடி. பாடல் பெற்ற காவேரி வடகரை தலங்களில் இருபத்தி மூணாவது தலமாக இருப்பது திருவேள்விக்குடி. சிவன் பார்வதி திருமணத்துக்காக வேள்வி வளர்த்து யாகம் முதலிய ஏற்பாடுகள் நடைபெற்ற தலமாதலால் திருவேள்விக்குடி என பெயர் பெற்றது. திருமணத்தடை நீக்கும் ஒரு பிரார்த்தனை தலமாக திருவேள்விக்குடி விளங்குகிறது. இறைவன் பெயர் மணவாளேஸ்வரர் கல்யாண சுந்தரேஸ்வரர். இறைவி பெயர் பரிமள சுகந்த நாயகி. இத்தலத்துக்கு திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்றும் சுந்தரர் பதிகம் ஒன்றும் உள்ளன. இந்த இரண்டு பதிகங்களும் திருத்துருத்தி திருவேள்விக்குடி ஆகிய இரண்டு சிவஸ்தலங்களுக்கு பொதுவான பதிகங்களாக இருக்கின்றன. மயிலாடுதுறை கும்பகோணம் சாலை வழியில் உள்ள குத்தாலத்தில் இருந்து வடகிழக்கே மூணு கிலோமீட்டர் தொலைவில் திருவேள்விக்குடி சிவஸ்தலம் இருக்கிறது. குத்தாலத்தில் இருந்து திருவேள்விக்குடி செல்ல ஆட்டோ, வாடகை கார் வசதிகள் உண்டு. மயிலாடுதுறையில் இருந்து மகாராஜபுரம் செல்லும் நகர பேருந்துகள் இத்தலம் வழியாக செல்கின்றன. அருள்மிகு மணவாளேஸ்வரர் திருக்கோவில், திருவேள்விக்குடி, குத்தாலம் அஞ்சல், மயிலாடுதுறை மாவட்டம். ஒரு முறை சிவனிடம் உமாதேவி சற்று அலட்சியமாக நடக்க அதனால் சிவபெருமான் சினங்கொண்டு உமாதேவியாரை பூ உலகில் பசுவாகி வாழ கட்டளையிட்டார். பசு உருக்கொண்ட உமாதேவி தன் செயலை நினைத்து வருந்தி சிவனிடம் சாப விமோச்சனம் கேட்க, தக்க சமயம் வரும்போது தோன்றி மணம் செய்து கொள்வேன் என்று வரமளித்தார். உமாதேவியுடன் திருமகள், கலைமகள், இந்திராணி ஆகியோரும் பசு உருக்கொண்டு பூ உலகில் உலவி வந்தனர். திருமால் பசு மேய்ப்பவராக உருவெடுத்து அப்பசுக்களை பராமரித்து வந்தார்.
அம்பிகை உமாதேவி பொழிந்த பாலால் திருமேனி குளிரப்பெற்ற சிவபெருமான் அம்பிகைக்கு சுய உருவம் கொடுத்தருளினார். சுய உருவம் பெற்ற அம்பிகை ஈசனை நினைத்து பதினாறு திங்கட்கிழமை விரதம் இருந்து மணலால் லிங்கம் செய்து பூஜை செய்து வர பதினேழாவது திங்கட்கிழமை சிவபெருமான் தோன்றி உமாதேவியை திருமணம் செய்து கொண்டார் என்று தலப்புராணம் கூறுகிறது. பார்வதி சிவன் கல்யாணம் நடப்பதற்கு முன் செய்ய வேண்டிய திருமண சடங்குகள், கங்கணதாரணம், யாகம் வளர்த்து செய்ய வேண்டிய சம்பிரதாயங்கள் முதலியவை இத்தலத்தில் தான் நடைபெற்றன. பிரம்மா தானே முன் நின்று திருமணத்துக்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார். அரசகுமாரன் ஒருவனுக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்பட்ட பின் பெண்ணின் பெற்றோர்கள் இறந்துவிட அவளின் உறவினர்கள் அரசகுமாரனுக்கு பெண் தர மறுத்து இத்திருமணத்தை நிறுத்திவிட்டனர். அரசகுமாரன் எவ்வளவோ வேண்டியும் உறவினர்கள் சம்மதிக்கவில்லை. அரசகுமாரன் இத்தலம் வந்தான். நின்று போன தன் திருமணம் நடக்க வேண்டும் என்று இத்தல இறைவனை வேண்டினான். இறைவன் ஒரு பூதத்தை அனுப்பி அப்பெண்ணை கொண்டு வர செய்து அரசகுமாரனுக்கும் அப்பெண்ணுக்கும் திருமணம் செய்து வைத்தார் என்று தல வரலாறு கூறுகிறது. நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாமல் தடை ஏற்பட்டவர்கள் இத்தலம் வந்து இறைவனை மணவாளேஸ்வரரை வழிபட்டால் விரைவில் திருமணம் நடைபெறும். இத்தலத்தில் சிவபெருமான் கல்யாண கோலத்தில் கல்யாண சுந்தரராக காட்சியளிக்கிறார். இங்குள்ள கோவில் மூன்று நிலையுடன் கூடிய கிழக்கு நோக்கிய ராஜகோபுரமும் இரண்டு பிரகாரங்களும் உடையதாக திகழ்கிறது. கருவறைக்கு முன்னே அர்த்த மண்டபம், மகா மண்டபம் உள்ளன. இறைவன் கருவறை கோஷ்டமூர்த்திகளான தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், அர்த்தநாரீஸ்வரர், சந்திரசேகரர் ஆகியோர் உள்ளனர். இத்தலத்தில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் சிலா உருவில் அம்பாள் வலதுபுறமும் இறைவன் இடதுபுறமும் உள்ளதை காணலாம். அர்த்த மண்டபத்தில் நடராஜர் மற்றும் விநாயகர் திருவுருவங்கள் இருக்கின்றன. இத்தலத்து இறைவன் கல்யாண சுந்தரேஸ்வரர் என்றும் இறைவி பரிமள சுகந்த நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். அகத்தியர் வாதாபியை கொன்றதால் அவருக்கு ஏற்பட்ட சாபம் இத்தலத்தில்தான் நீங்கியது. அகத்தியருக்கும் இத்தலத்தில் அர்த்த மண்டபத்தில் தனி சன்னதி இருக்கிறது.
அம்பாள் பரிமள சுகந்த நாயகியின் சன்னதி முதல் பிரகாரத்தில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. செம்பியன் மாதேவி, ராஜராஜ சோழன், பராக்கிரம சோழன் ஆகியோர் காலத்திய கல்வெட்டுகள் இக்கோவிலில் உள்ளன. இத்திருக்கோவிலுக்கு கருங்கல் திருப்பணி செய்தவர் உத்தம சோழனது தாயாராகிய செம்பியன் மாதேவி ஆவார். ஆலயத்தின் தீர்த்தமான கௌதுகாபந்தன தீர்த்தம் ஆலய முகப்பு வாயிலுக்கு எதிரே உள்ளது. நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து கௌதுகாபந்தன தீர்த்தத்தில் நீராடி மணவாளேஸ்வரர் மற்றும் பரிமள சுகந்த நாயகியை வழிபட்டால் திருமணம் நடைபெறும் என்பது இத்தலத்தின் சிறப்பாகும். இத்தலத்தில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமணஞ்சேரி என்ற தலத்தில்தான் சிவபெருமான் உமாதேவி திருமணம் நடைபெற்றது. இத்தல பதிகங்கள் இரண்டும் திருத்தருத்தி தலத்தோடு இணைந்து பாடல் பெற்றுள்ளன. இத்தல இறைவன் திருத்துருத்தியில் பகல் காலத்திலும் திருவேள்விக்குடியில் இரவிலும் வீற்றிருந்து அருள் புரிவார் என்பது திருஞான சம்பந்தர் தனது பதிகத்தில் குறிப்பிடுகிறார். இத்தலத்துக்கான சம்பந்தர் பதிகம் மூணாம் திருமுறையில் இடம் பெற்றுள்ளன. இத்தலமானது ஒரு திருமணத்தடை பரிகார தலமாகும். இங்கு வந்து பிரார்த்தனை செய்து சென்றால் உங்களுக்கு இருக்கும் திருமணத்தடை நீங்கி உடனடியாக திருமணம் நடக்கும். இங்குள்ள இறைவன் மணவாளேஸ்வரர், கல்யாண சுந்தரேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். அருகில் உள்ள குத்தாலம், திருமணஞ்சேரி, மேல திருமணஞ்சேரி ஆகிய இடங்களுக்கும் சென்று பரிகாரம் செய்தால் உங்கள் வேண்டுதல் நிச்சயம் நடக்கும். இறைவன் திருமணத்தலம் என்பதால் இங்கு நவகிரகங்கள் கிடையாது. அதற்கு பதில் ஈசனே ஈசான்ய மூலையில் அமர்ந்துள்ளார். நவகிரக தோஷத்தால் திருமணத்தடை உள்ளவர்கள் இவருக்கு நாற்பத்தெட்டு அகல் விளக்கு ஏற்றி வழிபட்டால் தோஷம் நீங்கும். பௌர்ணமி தினத்தில் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருமணத்தடை நீங்க யாகம் நடக்கிறது. இந்த யாகத்தில் திருமணத்தடை உள்ள ஆண்கள் பெண்கள் இருபாலரும் கலந்து கொண்டு அர்ச்சனை செய்து வழிபடலாம். திருமணம் முடிந்தவுடன் தம்பதிகள் இத்தலத்திற்கு வந்து சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து நன்றி சொல்லிவிட்டால் போதும். சிவனின் தோழரான சுந்தரர் இங்கு வந்து அக்னி தீர்த்தத்தில் நீராடி சிவனை வழிபட்டு தனது குஷ்டத்தை போக்கிக் கொண்டார். சிவன் தன்னில் ஒரு பகுதி பாகத்தை சக்திக்கு அளித்த தலம் இதுதான். இங்கு வந்து வழிபடும் கல்யாணம் ஆகாத ஆண்கள் பெண்களின் துயரத்தை போக்கி திருமணத்தை சிறப்பாக நடத்தி வைக்கிறார்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.